ஹாய் வணக்கம் உறவுகளே. பார்த்தீங்கன்னா பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ் தான்ப்பா பேக் பண்ண போகிறேன். ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறேன். வாங்க அந்த என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா. சுடத்தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தீங்களா நல்லா பெருசாக வந்திருக்கு. இந்த மீல் மேக்கரை வச்சு ஒரு வெஜ் பிரிஞ்சி தான் பண்ண போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். குக்கர் ஈரம் காயணும். குக்கர் நல்லா காஞ்சிச்சுப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு இதை எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே இருக்குது. பிரிஞ்சி இலை இருக்குது. இதெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாக பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வெங்காயம் வதங்க சொல்லி இதை ஊற வச்சுக்கலாம். பொரியுது. பொரிஞ்சிச்சு மசாலா. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருங்கப்பா. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சிருக்கேன். நீட் நீட்டாக பிரிஞ்சிக்கெலாம் இப்படி கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். வதங்கட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும்ப்பா. கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நம்ம டைம் கொடுக்கலாம். இப்போ இந்த மீல் மேக்கரை வந்து தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது மீடியம் சைஸ் மீல் மேக்கர் தான். இவ்வளோ வந்திருக்கு தண்ணியில் போட்டோன்னே பெருசாக. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிங்கன்னா அதோடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதுதான் 2 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ வந்து 1.5 ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வந்து இந்த இது வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகணும் எண்ணெயில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிச்சுப்பா. இந்த நேரத்தில் சக்தி சில்லி மசாலா வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூனுக்கு. இது கொஞ்சம் கலரி விட்டுட்டு உடனே கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட மிளகாத்தூள் எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுப்பா. இந்த நேரத்தில் நம்ம வந்து இங்கே பார்த்தீங்களா ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதை போட்டு ஒரு கலரு கலரிட்டு உடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா.
தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்க டைம்லேயே ஒரு ஸ்பூன் வந்து தயிரும் ஆட் பண்ணிக்கலாம்ப்பா. இப்போ எல்லாமே ஒன்றா நல்லா வதங்கணும். இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த டைமில் வந்து நம்ம சோயாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு கப்பு எடுத்து வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும் மசாலாவோட ஒன்றோட ஒன்று. அப்போ தான் இந்த சோயாவில் எல்லா மசாலாவும் நல்லா ஊறும். இதுவும் வதங்கணும். இப்போ மீல் மேக்கரு எல்லா மசாலாவும் ரெடி ஆகிடுச்சுப்பா. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துருக்க அரிசி பாஸ்மதி ரைஸு, அதுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 கப் தண்ணி. இப்போ தண்ணி கொதிச்சோடனே நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அது வரைக்கும் கலரி இப்போ எல்லாமே உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கலாம் இந்த டைமில். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குப்பா. இந்த நேரத்தில் பார்த்தீங்களா வெங்காயம் வதங்க சொல்ல இந்த அரிசியை ஊற வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறி ஒரு 10 நிமிஷம் தான் நல்லா நீட் நீட்டாக வெள்ளையாக ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க, ஏன்னா தண்ணி கரெக்டான தண்ணி நம்ம ஊற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் சாதம் குழஞ்சிடும், அதுக்காக தான். அரிசியெல்லாம் போட்டு தண்ணி நல்லா கலரி விட்டுட்டோம்ப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறது தம் மெத்தடில் பண்ணுறதுனால வெறும் தட்டு மட்டும் போட்டு நம்ம மூடி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இது கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்தீங்களா தண்ணி நம்ம ஊற்றுறது எல்லாம் சாதம் நல்லா இழுத்துருச்சு, சாதமும் நல்லா வயிடுச்சு. இப்போ இன்னும் உதிரி உதிரியாக வரத்துக்கு நம்ம இங்கே பார்த்தீங்களா தவா வச்சு அது வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம இது பண்ணிக்கலாம்.
தம் போட போறியாம்மா?
ஆமாம், தவா வச்சு தம் வச்சாச்சு. கொஞ்சம் 5 நிமிஷம் தான் தவா வந்து ஹையில் இருக்கட்டும். அந்த சூட்லேயே பண்ண சொல்ல சாதம் இன்னும் உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா இந்த பாருங்க, நீட் நீட்டாக.
சரி.
இப்போ எல்லாம் வெயிட்டுக்கு தம்முக்கு வச்சாச்சுப்பா. இது ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். 5 நிமிஷத்துக்கு இது இருக்கட்டும். இப்போ தம் போட்டிருந்தப்பா தம்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எடுத்துடலாம் தட்டு. பார்த்தீங்களா சாதம் நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு. சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. நல்லா வாசத்தோட கமகம ஆவி பறக்க இருக்கு. சூப்பரான மீல் மேக்கர் பிரிஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்கப்பா, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். அப்படியே இந்த அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.